அடி எதிர் வீட்டு லட்சுமி.
என்னம்மா கச்சி விட்டாக்கா வந்துட்டே இங்கேயும் டார்ச்சர் பண்றதுக்கு.
என்னடி கொய்யாக்கா துண்ணுங்கிற? களை வெட்டி முடிஞ்சு போச்சா?
அது ஆயினே இருக்குது, இப்போதான் ஆயா வந்துக்குது. வெட்ட சொன்னா வெட்டுது. பேத்திக்கு இல்லாத செய்யாது, செய்யட்டுமே, என்ன இருக்குது?
வெண்ணெய் வெட்டலாம் இவ, இவ வெட்டாத.
ஆ, 3 நேரம் வெட்டி இருந்தேன்.
காலையில் நேற்று கொஞ்சம்னு விட்டுட்டு போனேன்.
ஆ.
நேரம் வரைக்கும் மாத்த வெட்டினீங்க.
அது ஏன் கேட்குற? காலையில ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வந்தா இந்த லாட்டு சர சர சரன்னு போது, என்னைய பார்த்துன்னு பார்த்துன்னு
அது வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சா?
வெட்டே முடியல. கை காலெல்லாம் உதறி எடுத்துக்கிச்சு. முருகா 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 முருகான்னு முருகன் புண்ணியத்துல வெட்டின்னு இருந்தேன். அந்த லாஸ்ட் பாத்தி, அந்த லாஸ்ட் பாத்தி விட்டுக்கிற நீ வெட்டின்னு இரு.
முருகன் வந்து காப்பாத்துவானா?
முருகன் தான் காப்பாத்தனா, என்ன பண்றது? பத்து பேர் கொய்யாக்கா பாரு, கை தட்டினேன். மரத்துல இருந்து ஒண்ணு போட்டான். முருகன் புண்ணியத்துல துண்ணுங்கிற நல்லா இருக்குது.
அதான் நல்லா இருக்குது, சாப்பிடு. கேட்டு கேட்டு.
என்ன பண்றது?
அதான்.
சொல்லு பார்க்கலாம். பாட்டு வைக்கிட்டா? எம்ஜிஆர் பாட்டு வேணுமா, சிவாஜி பாட்டு வேணுமா, யார் பாட்டு வேணும் உனக்கு?
என்ன பாட்டு வேணுமோ நீ வச்சுக்கோ. எனக்கு வேணாம்.
உனக்கு எல்லா பாட்டும் நான் இதுல வைப்பேன் உனக்கு.
எனக்கு வேணாம், வேணாம்.
நல்லா ஏதாவது தண்ணி குடிக்கிறியா? அந்த தண்ணி குடி.
எனக்கு வேணாம் தண்ணி.
அட, இந்தா தண்ணி.
நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
தண்ணி குடிச்சிட்டு அந்த லாஸ்ட் பாத்தி எடுத்துன்னு வருவேன்.
நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
என்ன பண்றது?
அதாட நிறுத்துங்க.
ஆ. தெனாத்த நிறுத்துனாங்க.
தேங்காய் அறுத்துன்னு வந்தியா?
ஐயோ, அது ஏன் கேக்குது? நான் உனக்கு எதனா வாங்கின்னு வா வேலூர்ல இருந்துன்னு சொன்னா காது கேட்காது. அவ கிட்ட கேய் வாங்கின்னு வர, அது மட்டும் உன் காதுல வீஞ்சாங்க.
பணம் எங்க போட்டோம்?
என்ன கேய் கேக்குறாளுங்க என்ன? ஒரு தேங்காய் அறுக்கக்கூடாதுன்றாளுங்க, இலை அறுக்கக்கூடாதுங்க, ஒரு வெத்தலையா, ஒரு கீரையா, கொல்லிக்கு நாட்டுக்கு வந்தா என்னத்துக்கு வரோம்? எதனா அக்கம் பக்கம் எதனா இருந்துச்சுன்னா நாலு எடுத்துன்னு போய்
யார் வச்சுக்கிறாங்க?
அப்படியே
தேங்காய், கீரை எல்லாம் யார் வச்சு வச்சுக்கிறாங்க?
அந்த பக்கத்து கீதா கொல்லியில அத்தை. ஆனா அதுக்கு ஏதோ ஒரு அக்கா வந்தாங்க, அவங்க பேர் தெரியல எனக்கு. ரெண்டு மூணு அக்கா கேட்டாங்க, போங்க நீங்களும் நீங்களும் உங்க இதுவும் வச்சுன்னு நான் வந்துட்டேன். எப்படி இருக்குது பாரு, என்கிட்ட இருந்தா மட்டும் ஓசியில வாங்கிக்கிறாளுங்க. ஏ அரிசி கொஞ்சம் எத்தாடி துண்டுறதுக்கு நீ வாங்கி வச்சுக்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு அரிசி கவர்ல கொட்டி எடுத்துன்னு வந்து நான் தரேன். எனக்கு ஒண்ணு தரமாட்டேன்றாளுங்க, என்ன பண்ணுவேன்?
அதான் போய் அறுத்துன்னு வந்தியா போய்?
நான் எங்க அறுத்துன்னு வந்தேன்? ஒண்ணுமே அறுத்துன்னு வரல.
வெத்தலை இல்லையா?
ஒண்ணும் இல்லை. பொன் பொருளை கொண்டு வந்து வந்த வழியை மறந்துட்டுன்னு எம்ஜிஆர் ஒரு பாட்டுக்குதே, அந்த மாதிரி தான். யாருன்னா எடுத்துன்னு வந்து என்ன பண்ண போறோம்? வரும்போது ஒண்ணு கொண்டு வரல, போகும்போது ஒண்ணு கொண்டு போகல, என்ன கிடக்குது? நான் அந்த மாதிரி நான் கிடக்குறேன், அவங்க அவ்வளோ உஷாரா இருக்கிறாங்க. இனிமே நீ உஷாரா இரு. நம்ம பேத்தியாச்சே, சம்பாதிச்சு நாலு காசு எடுத்துன்னு வந்து நம்ம பேத்திக்கிட்ட கொடுக்குறான்னு வச்சுக்கோ. சுருக்கு பையிலே வச்சுக்காத.
சுருக்கு உனக்கு கொடுக்கலையா?
அவளுங்க எப்படி இருக்கிறாளுங்க, என்ன இருக்கிறாளுங்க, நீ ஏன் என்ன இப்படி
ஆஹா, உனக்கு எடுத்து கொடுக்கலையா அப்படி நோட்டு எடுத்து?
கொடுமை பண்ற? நான் இத்த வாங்கி வாயா, பெருங்காயம் டப்பா வாங்கியா சொன்னேன், வாங்கிந்தியா?
ஆ, இந்தா நோட்டு கொடுக்கட்டா? நோட்டு இந்தா பை.
சொல்லு. அவளுங்க என்ன கேட்டது மட்டும் உன் காதுல வீந்துக்குது.
ஆ, அதான் இந்த பை இப்படி குத்துற.
இந்த பை தான் எதிர்பார்த்துருந்தேன்.
ஆ ஆ, இது சொருக்கோ.
இப்படி சொருவதே தனி சோகம் தான் சுருக்கு பைய.
ம், சொருக்கோ.
இதே மாதிரியே நம்ம ரெண்டும் ஒத்திமையா இருக்கலாம்.
ம் ம் ம்.
கேவலம்னா எங்கன்னா தர கட்டி போட்டு நம்மளுக்கு நம்ம கஷ்டப்பட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம் தான் சொல்றது.
அது குழம்பு.
எனக்கு யாரும் செய்வானா, நம்மளும் யாரும் செய்ய வேணாம்.
ஆ, அதான்.
நம்ம பாட்டு நீ காய் வித்துட்டு வா, நான் உனக்கு சோறாக்கி வைக்கிறேன், டீ வச்சு தரேன் கிளாஸ்ல, இவ்வளோ பெரிய கிளாஸ்ல, படி கிளாஸ்ல வச்சு தரேன் நான் உனக்கு.
ஆ, அது படி கிளாஸ்.
அவங்க அக்கம் பக்கம் என்ன தெரியுமா பேசுறாளுங்க, படியில தான் அவ காப்பி குடிக்கிறா அப்படின்றாளுங்க.
சரிதான். ம்
நான் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கழுவி நான் டீ போட்டு அரை மணி நேரம் கொதிக்க வச்சு நான் டீ போட்டு குடிச்சா படி அது இப்படி அளந்துக்கிறாளுங்க, படியில தான் அவங்க காப்பி குடிக்கிறா அப்படின்னு.
ம் ம் ம்.
எப்படி இது பேரு? ஐயே ஐயே, அந்த கோமதி நல்லவுதா, நல்லவுதா கோமதி.
எனக்கு வேணாடி அம்மா, உன் காப்பியே வேணாம். ஆ ஆ
அவ கண்ணுக்கு பாரு, அத்தனையும் விஷம்.
ம். அத்தனை வருஷம்.
அத்தனையும் விஷம் கோமதி கண்ணு.
ம்
என்ன பண்றது, அவ நல்லவுதா கோமதி, சும்மா சொல்லக்கூடாது.
ம் ம் ம்.
எதனா இருந்தா ஓடி வந்துருவா. ஆனா அவ கண்ணுக்கு பாரு, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்கவே பிடிக்காது. ம்.
என்ன பண்றது, நீ பேத்தி அந்த கேய் கேக்குறாளுங்க 3 பேரு ஒரு ஒரு கொல்லியில நீ கேட்டுக்கின்னு உக்காந்துக்கிற.
நீ திருப்பி கேளு அவங்கள. ஏன் நீ எனக்கும் கேக்குது உரமனு கேளு.
என்ன பண்றது? என்ன பண்றது, நம்ம பண்றது தப்பு தானே, ஆயிரம் தான் இருந்தாலும்.
ம் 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 ம்
அதான் கம்முன்னு நான் வந்துட்டேன். ஏன்னா பேசின்னு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, என்ன திட்டுறாளுங்களோ என்ன கேயா கேட்டுங்க இருந்தாலுங்க.
ம். சொல்லு.
எதிர்க்கு நல்லா தான் கொஞ்சமா திட்டுறாளுங்க, பின்னாடி பார்த்துட்டா பயங்கரமா திட்டுறாளுங்க பாருங்க.
ம். ஓ.
நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல. உன் பேர் மாதிரி வேற வந்துருவான். நான் வேற போய் சோறாகணும், காபி போடணும், டிஃபன் செய்யணும், ஒரே பங்கமாக்குது எனக்கு.
ம்
எவ்வளோ வேலை ஒண்டி செய்யுது. உக்காந்து உக்காந்து இனிமேல் நீ காய் விற்கும் போகாது, எங்கேயும் போகாது.
ம்
உன் பேத்திக்கு உடம்பு நல்லா சரியில்லை, நீ வீட்லேயே இருந்து எனக்கு வீட்டு வாசல் வேலை செஞ்சுன்னு என் கூட இருந்துரு.
ம்
நான் யாவ கொல்லையிலையும் போய் எதுவும் எடுக்கவும் வேணாம், ஒன்றும் வேணாம்.
ம் ம் ம்.
உனக்கு புரியுதா? என்னை நீ நல்ல மாதிரியே பார்த்துக்கோ, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ம். பார்த்துக்கிறம்மா பேத்தியா, பார்த்துக்க.
அவ்வளோதான்.
வரட்டும், என் வேற வார்த்தை சொல்கிறேன்.
ம் ம். ஐயோ, உன் பேரங்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது? நீ என்னை பார்த்துக்கோ, நான் உன்னை பார்த்துக்கிறேன்.
அதான். ம் ம் ம்.
என்னவோ சொல்கிறேன். ஐயா, எனக்கு அந்த பட்டாம்பூச்சி பூச்சி கூடாயா, எனக்கு அது மேலேயே ஆசையாகுது.
என்னால் முடியாது அம்மா.
ஐயா, பேத்தி கொசம் இது கூட செய்ய மாட்டேன் நீ.
ஆ,
என்ன பண்ண, நீ தாவி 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 போய் ரெண்டு கொல்லியாட போய் பட்டாம்பூச்சி பூச்சின்னு வந்து இந்த ஆடி பட்டர்ஃப்ளை உனக்காகன்னு சொல்லணும்.
என்னால் முடியாது.
போய் பாரு, யூடியூப் எடுத்து பாரு, இன்ஸ்டா எடுத்து பாரு, எல்லா ஆயா எவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க. என்னோட ஆயா எப்படி இருக்கு பாரு நீ.
ம். என்னால் முடியாது.
முடியாது. ஒரு பேச்சுக்காவது சரி பேச்சுன்னு சொல்றியா?
ம்
ஐயோ, என்னத்த நான் பண்ணுவேன்னு தெரியல. சரி, நீ போய் களை வெட்டு, நான் வீட்டுக்கு போகிறேன்.
ம். சரி சரி, போ போ போ.
போட்டா வரேன் சதனா, நீ போய் களை வெட்டு, கஷ்டப்பட்டு வெட்டு, நான் போய் வரேன்.
ம் ம். போ. ம், போய் வா.
பத்திரமா பாம்பு பார்த்துக்கிறேன்.
ஆ,
நான் போய் வரேன், வரேன்.
போய் வா. ஆ, போய் வா, போய் வா.
சரி.